பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். ராசியை குரு பார்க்குறார், 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். ஆனால் 9ஆம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் 4ஆம் இடத்தில் ராகுவின் பிடியில் இருக்கிறார். முதல் 2 வாரம், அடுத்த 2 வாரம் சனி பார்வையில் இருக்கிறார். 7ஆம் இடத்து அதிபதி புத பகவான் உங்களுக்கு ராகுவின் பிடியில் இருக்கிறார். 5 கூடிய செவ்வாய் சனி பகவானோடு இணைஞ்சிருக்கார். அதில் ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கிறது, 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். நல்ல ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நினைத்ததை சாதிக்க முடியும், அபிலாஷைகள் நிறைவேறும்னு சொல்லலாம். மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ரொம்ப நல்லா இருக்குமா இல்லை மீடியமாக இருக்குமா? அதாவது பிரச்சனைகள் 1-2 இருந்தாலும் பெருவாரியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள், தன்னம்பிக்கை ஏற்பட்டு நல்ல இன்வால்மெண்ட்டோட தொழில் உத்தியோகத்தில் ஈடுபாடு இருக்கும். உங்கள் ராசிநாதன் 5ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறது சிறப்பு. 5ல் குரு கஞ்சினாலும் கிடைக்காது. ஆனால் பாருங்கள், இந்த சனி பகவான் பார்க்குறாரு. இந்த சனி பகவான் பார்க்குறதால டாக்குமெண்டேஷன் பிரச்சனைகள் ஏதாவது வரும். மற்றபடி பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் வந்தாலும் பிறகு அது சரியாகும். பூர்வீகத்தில் பிரச்சனைகள் தோன்றி அகலும். சந்தோஷம் என்பது நிரந்தரமாக குடிகொள்ளாது. ஏன்னா 5ல் குரு இருந்தால் சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதால அப்பப்போ உங்கள் சந்தோஷம் கலைந்து போகும், அதை டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க. மற்றபடி உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து நீடிக்குமா, நிலைக்குமா? நல்லா இருப்பீங்களா? சூப்பராக இருப்பீங்க, அதில் ஒன்றும் குறை கிடையாது. இந்த மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, தொட்ட காரியங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். இனி உங்களுக்கு ஜெயம் ஒன்று தான் விதிக்கப்பட்ட விதி. நல்ல எல்லாத்துலேயும் சக்ஸஸ், சென்றமிடமெல்லாம் சிறப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்தாச்சு. சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம். முயற்சி ஸ்தானம், முயற்சி சிறப்பாக இருக்கும். அஞ்சாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்தில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ பிள்ளைகளால் முயற்சி இருக்கும். பிள்ளைகள் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கிறது இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய மெக்கானிசம் பண்ணக்கூடியவர்களுக்கு, இந்த லேத் ஃபேக்ட்ரி, பட்டறை, இரும்பு சார்ந்த தொழிற்சாலை, இப்போ அதில் ரொம்ப ஆப்ரேட்டிவ், அந்த மிஷின் ஆப்ரேட்டிவ் மேன், இவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி இந்த நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதா அப்படின்னா நிறைய நல்லதும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நல்லது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வாங்கணும், மனை வாங்கணும்னா அது ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும்னா 1 கோடி ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டுருவார். வண்டி வாகனங்கள் அப்படி தான். பிள்ளைகளை படிக்க வைக்கிறது சிம்பிளாக படிக்க வைக்கலாம்னு நினைப்பீங்க, கட்சியில் கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் பெரிய நிலையில் கொண்டு போய் உட்கார வச்சிடும். அதாவது உங்கள் ஆம்பினேஷன், உங்கள் எதிர்பார்ப்பை தாண்டி அது வந்து எல்லாம் அவர் பெரிய பிரம்மாண்ட நாயகன் இல்லையா, அவர் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தருவார். மைனஸ்ன்னு பார்த்தா தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை ஏற்படும், தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்கும், தாய் மாமனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை ஏற்படும், அசையா சொத்துக்கள் மூலம் பிரச்சனைகள் வரும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், இப்படி பிரச்சனைகள். அதுவும் சுக்கிரன் பெண்களுக்கு பிரச்சனைகள் இந்த வாரம். வேலைக்கு போகிற பெண்களுக்கு எல்லாம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி பிரச்சனைகள். ஏன்னா சுக்கிரன் புதன் இணைந்து இருக்குது, ராகுவோடு இணைஞ்சிருக்கு. அதிகபட்சமாக கடைசி வாரம்தான் சுக்கிரன் வந்து மேஷத்துக்கு வந்தாலும் சனி பார்வையில் இருக்கார். அப்போது பெண்கள் வேலைக்கு செல்லும் பெண்களாகட்டும் இல்லை வீட்டில் இருக்கும் பெண்களாகட்டும் கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. இந்த அஞ்சாம் இடம் நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு சனி பார்வை இருக்கிறதால கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு இல்லது இடர்பாடுகள், பிரச்சனைகள் தோன்றி அது வந்து அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு ஒரு நிலை. மற்றபடி சூரியனை சனி பார்க்குது, ராகுவோடு இணைஞ்சிருக்கார் 2 வாரம். அடுத்த 2 வாரம் சனி பார்வையில் இருக்கார். அதாவது அரசியல்வாதிகள் இந்த மாதம் முழுவதும் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் தகப்பனாருக்கும் சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இப்படி அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்காங்க பாருங்கள், IAS, IPS, IFS போன்ற பதவியில் இருக்கும் அதிகாரிகள் கூட கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு தான் இருக்கணும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ஒரு வேலை பளு இருக்கும். வேலை பளு இருக்கும். நீங்கள் ஒரு திருப்தியாக வேலை செஞ்ச மாதிரி இருக்காது. உங்கள் திருப்தியை வேலையும் வாங்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலை இருக்கும். அது சீரியல் ஆகட்டும், சினிமாவாகட்டும், உங்கள்கிட்ட திறமை இருக்குது, அந்த திறமையை கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் பார்த்தா ரொம்ப அதிகப்படியான வேலை வாய்ப்பு இருக்கும். ஆனாலும் பிரயோஜனம் இருக்காது. திறமை வெளிப்படுமானா திறமை வெளிப்படாது. மற்றபடி பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் வர காத்திருக்கிறது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கும், இன்னல்கள் இருக்கும். ஒரு ஃபுல் விங்கில் நீங்கள் வேலை பார்க்க முடியாது. ஒன்று, நீங்கள் உங்களை ஃப்ரீயாக விட்டால் ரொம்ப பிரமாதமாக பண்ணுவீங்க. உங்கள்கிட்ட ஒரு திறமையை ஒப்படைச்சா அது சூப்பராக செவ்வனே பண்ணி அருமையாக முடிப்பீங்க நீங்கள். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களை ஃப்ரீனஸ் இருக்காது, ஃப்ரீடம் இருக்காது. அப்போ உங்களுக்கு கட்டி போட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் மற்றவங்களுடைய அனுமதி பெறக்கூடிய நிலை இருக்கும். அப்போ வேலை வந்து சரியாக ஃபுல்ஃபில் இருக்காது, திருப்தி அடையாது. ஏன்னா ராகுனுடைய பிடியில் இருக்கிறதால. சொந்த தொழில் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பி கடன்களெல்லாம் வாங்கி தொழிலில் போட்டுறாதீங்க. கடன் அதிகமாகும், தொழில் விருத்தி ஆகாது. பணம் பல வகையில் வந்து ஒரு பையை நிரப்பக்கூடிய காலகட்டம். ஆனால் தொழில் இவ்வளோ தான் போகணும்னு ஒரு கணக்கு. ஏன்னா கேது வந்துட்டார், கேது இருக்கிறத தான் சுருக்குவார். ராகு போய் உட்காந்தாருன்னா இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார், கேது இருக்கிறத சுருக்குவார். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஒரு அரசு இதுவில் இருக்கிறீங்க, சொந்த தொழில் பண்ணுறீங்க, எச்சரிக்கையாக பண்ணுங்கள். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கும் ஓரளவுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி தேவை. அதிகப்படியான வேலை பளு நிச்சயமாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்த போதிலும் என்ன செய்ய, உங்களுக்கு 12ஆம் இடம் சனி பார்வையில் இருக்கிறது. வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. செலவினங்கள் ஏற்படும். சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும், ரெண்டும் கலந்தே வரும். 16, 17, 18 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை குரு பார்க்குறார், 5ல் குரு, 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதை பற்றி சொல்லியாக வேண்டும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா அப்படின்னா சனி பார்வையில் இருக்குது, குரு பார்வையில் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக போங்க. உங்கள் தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க, வேலை பார்க்க போகிறீங்க, உத்தியோகத்துக்கு போகிறீங்க, இல்லை உயர்கல்விக்காக போகிறீங்க, ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு செல்ல வேண்டும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா அப்படின்ற மாதிரி இந்த 9ஆம் இடத்து அதிபதி சூரியன் சரியில்லை அப்படின்னா தகப்பனுக்கு இந்த மாதம் பிரச்சனை. அரசாங்கத்தில் உயர்பதியில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கெடுபிடி இருக்கும், வேலை பலு இருக்கும். அரசியல்வாதிகள் அதிகமாக உழைக்க வேண்டிய சூழல் இருக்கும். இந்த பிள்ளைகள் வந்து தேடல்கள், நீட் எக்ஸாம் இதெல்லாம் எழுதுவாங்க இல்லையா, அது போன்ற எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்லாம் இருக்கும். பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க, நல்லா இது பண்ணுவாங்க. இன்ஸ்டியூஷனுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு யோக பாக்கியங்களை தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். வெளிநாட்டு பயணத்திட்டம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.